திராவிடம் வேறு என்று இங்கே பல்வேறு கருத்துக்களை முழங்கிக் கொண்டு அல்லது புகட்டிக் கொண்டிருக்கிற சூழலில் மார்க்சியம், தமிழ் தேசியம், தலித்தியம் அதோடு சேர்த்து பௌத்தத்தையும் ஒரே நேர்கோட்டில் இணைத்தவர் நம்முடைய ஐயா கவிஞர் தணிகைச்செல்வன் அவர்கள். அவர் தலித்தியத்தில் காலூன்று தமிழ் தேசியத்தில் வாழேந்து, இந்த இரண்டு முழக்கம் மிக முக்கியமான முழக்கம், எல்லா இடங்களிலும் சொல்வார். தலித்தியத்தில் காலூன்று தமிழ் தேசியத்தில் வாழேந்து என்கின்ற இந்த முழக்கம் நம்முடைய தலைவர் அவர்கள் மேடையில் வைத்துக் கொண்டும் சரி, இல்லாத போதும் சரி, தலித்தியத்தினுடைய விடுதலைதான் தமிழ் தேசியத்தினுடைய விடுதலை. தமிழ் தேசிய விடுதலை பற்றி பேசுகிறவர்கள் சாதி ஒழிப்பை பேச மறுத்துவிட்டார்கள் அல்லது மறக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக முழங்கி வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான கவிஞர் நம்முடைய கட்சியின் சார்பாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு செம்மொழி ஞாயிறு என்கின்ற விருதை நம்முடைய தலைவர் அவர்களிடம் மரியாதைக்குரிய கவிஞர் தணிகைச்செல்வன் அவர்கள் பெற்றார்கள். பெற்றுவிட்டு அவர் சொல்லும் பொழுது சொன்னார்கள், தமிழ்நாட்டுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் மிகப்பெரிய பேராக இருக்கக்கூடியவர் திருமாவளவன் சொன்னது அவர் அங்கே சொன்னார்கள். ஏன் இதை இங்கே சொல்கிறோம் என்றால், இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசுகின்றவர்கள் சாதி ஒழிப்பு குறித்தோ அல்லது தலித்திய விடுதலை குறித்தோ அவர்கள் பேசுவதில்லை. தலித்தியத்திற்கும் சாதி ஒழிப்புக்கும் எந்த சம்பந்தம் இல்லாத மாதிரியான செயல்பாட்டை முன்னெடுக்கிறார்கள். இன்றைக்கு திராவிட கருத்தியலுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் நேரெதிராக இன்றைக்கு கட்டமைத்துக் கொண்டிருக்கிற சூழலில் தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் மார்க்சியத்தையும் ஒன்றாக பின்னி பிணைந்து மிகப்பெரிய ஒரு கருத்தியல் இயக்கத்தை நடத்தியவர் மரியாதைக்குரிய ஐயா தணிகைச்செல்வன் அவர்கள். அவருடைய பல நூல்கள் நம்முடைய கரிசல் பதிப்பகத்திலே வெளிவந்திருக்கின்றது. எல்லாவற்றையும் நம்முடைய தலைவர் அவர்கள் இருந்து அதை வெளியிட்டிருக்கிறார்கள். இறுதியாக தலைவர்களிடம் வந்து இரண்டு மூன்று புத்தகங்கள், அடிப்படை மாற்றமா ஆட்சி மாற்றமா என்கின்ற நூலை வெளியிடுவதற்கு தலைவர் அவர்களிடம் வந்து ஒவ்வொரு முறையும் அந்த புத்தகத்தை புத்தகம் குறித்து பேசுவார். புத்தகத்தை எப்படியாவது வெளியிட வேண்டும் என்று தலைவரோடு பேசுவார்கள். இறுதி வரை தலைவரோடு தொடர்பு கொண்டிருந்தவர். இறுதி வரை தலைவர் அவருக்கான மருத்துவ உதவியாக இருக்கட்டும் அல்லது அவருக்கான என்ன செய்ய வேண்டுமோ ஒரு மகனை போன்று அவர் செய்து வந்தார். அதை நான் இந்த மேடையிலே சொல்வதற்கு காரணம், நான் உடன் இருந்தவன் என்பதால். அவர் வந்து ஒரு எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் தலைவர் அவர்களை சந்தித்து தமிழ் தேசிய களத்திலே சரியாக நின்று களமாடுகின்ற ஒரு மகத்தான தலைவர் நீங்கள் தான் என்று அடையாளம் காட்டிவிட்டு இன்றைக்கு மறைந்திருக்கிறார். அவருடைய வழியிலே இன்றைக்கு நாம் எல்லோரும் இந்த நிகழ்விலே பங்கெடுத்து அவருக்கு மரியாதை செலுத்துவது என்பது ஒவ்வொருடைய கடமை என்று சொல்லி இந்த நிகழ்வேந்த நிகழ்விலே வாய்ப்பளித்த தலைமைக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.